திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீரட்டானேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருப்பறியலூர்வீரட்டம். திருமுறை ஒன்று நூத்தி முப்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கீழ பரசலூர் அப்படிங்கிற பெயரோடு இப்ப விளங்குகின்றது. அட்ட வீராட்டன தலங்களிலே இதுவும் ஒன்று. தக்கனுடைய வேள்வியை தகிர்வித்து ருத்ரனால அப்படியே சம்ஹாரம் செய்யப்பட்ட தக்கன் வீழ்ந்த இடம்தான் திருப்பறியலூர்வீரட்டம். மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி சாலையிலே செம்பனார் கோயில் அருகிலே இருக்கக்கூடிய திருப்பதி பெரிய சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தி, ரொம்ப அருமையான திருத்தலம் திருச்சிற்றம்பலம். கருத்தன் கடவுள், அது என்ன கருத்தன்? உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவன். கனல் ஏந்தியாடும் நிறுத்தன், நிறுத்தன்னா என்றும் நிலையாக நின்று அருள் செய்பவன். கையிலே கனல் ஏந்தி கண்மத்தை சுடுவதற்காக. சடை மேல் நிரம்பா மதியன், நல்ல நிரம்பாத மதின பிறை நிலாவை சூடியிருக்கார் சடையில. திருத்தமுடையார், நம்முடைய பிழைகளெல்லாம் திருத்தம் செய்யக்கூடிய பெருமான். திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே. விருத்தன்னா ஆதி நாயகன், தொன்மையிலும் தொன்மை. கிழவோன், கிழவோன்னா உரிமை உடையவன் அர்த்தம், எல்லாத்துக்கும் முன்னோன். மருந்தன், பிணிக்கெல்லாம் மருந்தாவான், உடல் பிணி உயிர் பிணிக்கு. அமுதன், அந்த உயிரை காக்கக்கூடிய அமிழ்தாக இருக்கக்கூடிய பெருமான். மயானத்துள் மைந்தன், மைந்தனை இளமையானவன், வலிமை உடையவன், அந்த சுடுகாடிலே நட்டம் பயின்றாடும் நாதன். பொருந்தன் புனல் சென்னி வைத்த பெருமான். பெருந்தன்னா பெரு அப்படி பெருகி வந்து குளிர்ந்து வரக்கூடிய அந்த நீர் நிரம்பிய பெருமான். சென்னி வைத்தன கங்கையை, அப்படி பெருகி வரக்கூடிய நீர் நிரம்பிய கங்கையை தன்னுடைய திருச்சடையில் வைத்த பெருமான். திருந்து மறையோர் திருப்பரியல் ஊரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. திருந்து மறையோர்னா ஒழுக்கத்திலே சிறந்த மறையோர்கள் வாழக்கூடிய திருப்பறியலூரில் நல்ல விரிந்த மலர் சோலை, நல்ல அகண்டமான மிக நீண்ட சோலை சூழ்ந்த வீரட்டத்தானே. குளிர்ந்தாச்சடையான், அந்த கங்கையை வைத்திருக்கனாலே குளிர்ச்சடையன். கொடும் சிலைவில் காமன் விழித்தான் அடங்க வீந்து எய்த செற்றான். அது என்னன்னா, காமனை வந்து சுவாமி பார்த்த நிமிடம் அப்படி விழித்தாரு, அவன் இறந்துட்டான். உடனே ரதி வந்து வேண்டா மன்மதனுக்காக. உடனே என்ன பண்றா, வீந்து எய்த அவனுடைய முடிவை திரும்ப எக்ஷன் பண்ணி திரும்ப பிறப்பித்து தரார்.
தெரி தெளிந்தார் மறையோர், நல்ல வாழ்க்கையில வந்து நல்லது கெட்டது எல்லா நிலைகளையும் ஒரே சமமா இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில தெளிந்த மனநிலையுடைய மறையோர்கள் வாழக்கூடிய திருப்பறியலூரில் மிளிர்ந்தார் சோலை வீரட்டத்தானே. நல்லா ஒளிரக்கூடிய சோலைகள் சூழ்ந்த நல்ல மலர் சோலைகள் சூழ்ந்த வீரட்டத்தானே. பிறப்பு ஆதி இல்லான், அவன் வந்து முடிவும் கிடையாது முதலும் கிடையாது. பிறப்பார் பிறப்பு செற்று, அது என்ன பிறக்கக்கூடிய பிறப்பு இருப்பார், அவன் பிறப்பு இல்லாதவன், அதனால்தான் பிறப்பு இருக்கக்கூடிய வல்லமை உடையவர். ஆதி அந்தம் செலவு செய்யும், அது என்ன ஒவ்வொருவருக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடியவன் அவன்தான். அதான் முடிந்த முடிவு. சைவ சித்தாந்தம், அந்தம்னா முடிவு. எல்லாருக்கும் முடிவு எதுனா சிவபெருமானுடைய திருவடி பேரு தான் முடிந்த முடிவு. தேசன், தேசன்னா ஒளி பொருந்தியவர். சிறப்பாடு உடையார், எல்லா பெருமை உடையவர். திருப்பறியலூரில் விரல் பாரிடம் சூழ விரட்டத்தானே. பாரிடம்னா பூதகணங்கள், வலிமை மிக்க பூதகணங்கள் சூழ விரட்டனாக இங்கு அருளக்கூடிய பெருமான் வீரட்டானேஸ்வர பெருமான். கரிந்தார் இடுகாட்டில் ஆடும் கபாலி. கரிந்தார்னா இறந்து போனவங்க சுடுகாட்டில் போட்டு எரிச்சிருவாங்க. அந்த சுடுகாட்டில் இவர் ஆடக்கூடிய காபாலி, கையிலே கபாலம் ஏந்தி வரக்கூடிய பெருமான். புரிந்தார் படுதம். படுதம்னா ஒரு கூத்துல ஒரு வகை படுதம், அப்படியே இருக்கக்கூடிய புறங்காட்டில் ஆடும் தெரிந்தார். புறங்காடுனா சுடுகாடுல ஆடக்கூடிய அந்த கூத்தை எடுத்து ஆடக்கூடிய. அது என்னன்னா புறங்காட்டுல அந்த வினையை புரிந்தவர், புரிந்தார்னா வினை புரிந்தவர்களுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டிற்காக சுவாமியினுடைய ஆடு ஆட்டம். மறையோர் திருப்பறியலூரில் விரிந்தார் மலர்ச்சோலை விரட்டா வீரட்டத்தானே. அப்படிப்பட்ட மறையவர்கள் எல்லாம் வாழக்கூடிய திருப்பதியலூரிலே நீண்ட சோலை சூழ்ந்த வீரட்டத்த பெருமான். ஆறாவது பாடல். அற உற்ற நானா அனல் அம்பா செரு உற்று வாசுகியை, அந்த பாம்பை நானாக கயிறாக வைத்து அனலையே அம்பாக வைத்து செருன போர் புரிந்தார். அவர் புறம் தீயழச் செற்றான். முப்புறம் தீயழ முப்புறத்தையும் அழித்தார். தெருவில் கொடிசூழ் திருப்பறியல் ஊரில், அங்க வீடுதோறும் தெருவுகள் தோறும் கொடி இருக்கும், நந்தி கொடி. அப்படிப்பட்ட திருப்பறியல் ஊரில் வெறு உற்று அவர் தொழும் வீரட்டத்தானே. இந்த பிறவி பிணி அறுக்கணுமே சாமி அப்படின்னு அஞ்சு போய், வெறு விட்டுனா அஞ்சு, அப்பா பொல்லாத பிறவி திரும்ப வந்து பறந்துருவோமோ பயந்து போய் சாமி கிட்ட வழிபாடு பண்ணக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய பறயலூர்.
நரையார் விடையான், நல்ல வெள்ளை வெளேன்னு இருக்கக்கூடிய மால் விடை, அந்த காளை மேல வரவர். நலம் கொள் பெருமான், நலமே செய்யும் என் தலைவன் பெருமான். அரையார் அரவம் அழகா அசைத்தான், அரைன இடை, இடையிலே பாம்பை ரொம்ப அழகாக கட்டி கொண்டார். திரையார் புனல் சூழ் திருப்பரியல் ஊரில், நல்ல அலை அடிக்கக்கூடிய புனல்கள் சூழ்ந்த நீர்நிலை சூழ்ந்த திருப்பொலி பரியலூரில் விரையார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே, விரைனா மனம் பொருந்திய மலர் சோலைகள் கொண்ட வீரட்டத்தானே. வளைக்கும் எயிற்றின் அரக்கன், அந்த கோர பல்லு இருக்கும், யாரு? ராவணன். அரக்கன் வரை கீழ் இழைக்கும்படிதான் இருந்து அப்படியே மலையோட மலையா வச்சு அமுக்கி ஏழை அன்னம் திளைக்கும், ஏழை அன்னம் ஏன்னா பெண் அன்னம், பெண் அன்னம் திளைக்குதுன்னா அங்க ஆண் அண்ணனும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பொருளை மறைமுகமா சொல்றார். படுகர், அந்த ஆற்றுப்படுகை தோறும் இதெல்லாம் அழகான வர்ணனை கொடுக்கிறாங்க. திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே, என்ன விளைக்கல்னா நல்ல நெல் விளையக்கூடிய வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே. விலங்கு ஒன் மலர் மேல் அயன், அந்த தாமரை மேல பிரம்மனு, ஓத வண்ணன் அந்த கடலினுடைய நிறமுடைய திருமாலும், துலங்கும் மனத்தார், துலங்கும்னா நடுக்கமுடைய மனத்தவராகி, ஏதும் ஒன்றும் அறிந்தலராகி, ஓதும் நாமம் ஐந்தெழுத்து ஒன்னு ஓதுனாங்க. தொழ தளலாய் நின்றவான் நின்றான், அப்படியே அண்ணாமலையாராக அப்படியே ஒளி பிளம்பா நிற்கிறார் அப்பன். இளங்கொம்பானோடு இணைந்தும் பிணைந்தும், அது என்ன இணை கொம்பானோடுன்னா உமை பூங்கொத்து போன்று இருக்கக்கூடிய அந்த அந்த உமையோடு அர்த்தநாரியாக இருந்து விளங்கும் திருப்பரியூர் பரியல் வீரட்டத்தானே. சடையன் பிறையன் சமன் சாக்கியரோடு அடை அன்பிலாதான். அவர் எல்லாருக்கும் அன்பருக்கு அன்பர் தான், அவர் அன்பு அறியாதவங்க பாவம். அதுதான் யாரு? சமணரும் சாக்கியரும் திருச்சடையும் அதில் பிறையும் வைத்திருக்கிற பெருமானை அறியலையே. அடியார் பெருமான், அடியவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன். உடையன் புலியின் உரித்தோல் அரைமேல், இடுப்பிலே புலித்தோலை கட்டியிருக்கக்கூடிய உடை உடையவனு. விடையன் காளையப்பெருமையில வரக்கூடியவர் திருப்பறியலூர் வீரட்டத்தானே. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. நறு நீர் உகும் காழி ஞான சம்பந்தன், நல்ல நீர் பாயக்கூடிய சீர்காழி ஞான சம்பந்தன். வெறி நீர் திருப்பதியல் வீரட்டத்தானை, நல்ல மனம் வீசக்கூடிய நீர் நிறம் பாயக்கூடிய இந்த பரியல் வீரட்டத்தானை.
பொறி நீடு அரவன் நீண்ட புள்ளிகளுடைய பாம்பை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானை புனை பாடல் புனைந்து போற்றிய பாடல் வல்லாருக்கு, இதை பாடக்கூடிய வல்லமை உடையவருக்கு அரும் நீடு அவலம், பெரிய துன்பம், நீண்டு அறவே அறாத பெரிய துன்பம் கூட அவலம் கூட அரும், அது நீங்கிரும். அடுத்து மட்டுமல்ல அரும் பிறப்பு தானே. பா எந்த பதிகம் இது? பிறப்பே நீ அருந்து போயிருமே. என்ன பிறப்பு நீங்கணும்னு ஆசை இருந்தாதான் சாமி நடக்கும். இங்க வந்து நாங்க நிறைய பிறவி எடுத்து தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுறதெல்லாம் நம்மளுடைய அறியாமை தான். ஏன்னா நம்ம வந்த வேலையை நம்ம செம்பரணும். அப்படி ஒரு நிலைக்கு நம்மளை தள்ள போறது யாருன்னா சிவம். அப்ப அவதாரமா தான் பிறக்கணுமே தவிர வினை வழி பிறக்கக்கூடாது. இப்ப ஆசை முளைச்சிருச்சுன்னா வினை வழி பிறப்போம். நான் தொண்டு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வரக்கூடிய பிறப்பு உயர்ந்ததுதான். ஆனா திருவுருள் வயப்பட்டு அந்த நிலை நிற்கணும்னு சொன்னா திருவுருளை அடையணுங்கிற சிந்தனை தான் திருவுருள் வந்து கட்டளையின் கீழ் ஆணையின் கீழ் பிறப்பு அமையும். அது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு மேல ஒரு, ஏன்னா திருத்தம் நம்மளால பண்ணவே முடியாது. இவ்வளோ காலம் இருந்த மகான்களும் புண்ணியர்களாலும் இந்த உலகத்தை எத்தனையோ முறை திருந்தினாலும் அது வீல் ஸ்பிரிங் மாதிரி பழையபடி போய்கிட்டே இருக்கு. ஆனாலும் சில சில ஆன்மாக்கள் கடை சேர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இறைவன் ஒருவனுக்காக அவ்வளவு பேரையும் ஊக்கியா பயன்படுத்தி அந்த ஒரு உயிரையாவது கரை சேர்த்தணும்னு பார்ப்பார். ஒரு ஆ- ஒரு ஆயிரம் பேர் நழுவுறதை பத்தி சாமி கவலையப்படல. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் நழுவிட்டா கூட அடுத்தடுத்து நான் கொண்டு வந்துருவேன். ஆனா ஒருத்தன் தேர்னானேன்னு மகிழ்ச்சி பண்றார். இதான் உண்மை. ஆக அந்த ஒருவனா ஒருவனை அடைய அந்த ஒருவனாவது நம்ம இருக்கணும்னு ஆசைப்படணும். ஆசைப்படாம வேலை நடக்காது. சிவாய நம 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 சிவாய நம.